அங்கிட்டு இருந்த ஆளுகள்லாம் அப்துல் கலாம் ஐயோட வேலை பார்த்த ஆளுகளா? ஏன் கிருணியாக இருக்கியே? அப்துல் கலாம் என்பவர் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தாரு பெருமை சேர்த்தாரு எல்லாரும் சொல்றியே, அது எனக்கு பெருசாக தெரியல. நான் பிறந்து வாழக்கூடிய தமிழகத்தில் பிறந்த ஒரு தமிழன் அப்துல் கலாம் என்பது எனக்கு பெருமையா. நான் தட்டுவேன். அண்ணே வேற எதுவும் துண்டு துண்டு போடணுமாண்ணே? சுரேஷ் வாங்க சுரேஷ், அங்கனே நிப்பிய பிளாக்கில் சரக்கு ஓட்டுற ஆள் மாதிரி. ஏ அதுதான் ரொம்ப இதாக வைப்பாங்க. ஐயா இப்போ மண்ணு ஓட்ட முடியாது என்னங்க? சரி சரி, கம்மா மண்ணு கூட அள்ள முடியாது, அவன் மண்ணே அள்ள முடியாது. தம்பி நீ போங்க போகிறோம். பெரிய மதுரை முத்து காமெடி அங்கேருந்து பொத்து எறிவேன். அங்கிட்டு போ, செய்தி விடுவாங்க காசு இல்லாமல் தெரிவேன். கரெக்டாக வாசிடவா? திருவரங்கம் அப்துல் குத்தூஸ், அப்துல் குத்தூஸ் திருவரங்கம் சார்பாக அப்துல் கலாம் ஐயா பாடலை பாராட்டி ஐநூறுரூவா. நீ ஒரு ஆள் தான் தெரியுது, பெட்ரோலில் கூட்டிவிட்டாங்களே, பெரிய கார் வச்சிருக்கேன், மயில் வயசு குடிக்காதுன்னு வெரி குட் ப்ரோ. ஐநூறுரூவா என்ன நேரத்தில் உன் முகத்தில் முடிஞ்சுனா விளங்குமா? காசே வரலடா பறைத்து நிற்பேனே. ஏப்பா அப்படி நிற்கிறியே? வாங்க போ
நகைச்சுவை நடிகராக வேடந்தாங்கி நடிக்கும் மதிப்புக்குரிய அண்ணன் MKR அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும்.
போ வாலி மையன். நன்றி ப்ரோ. இங்கே ஆறு மணி எடுத்து கொண்டிருக்கும் பெருங்கொண்ட தீனிப்பைய மகன் இல்லை அன்னை உணவகம் பரமக்குடியில் கொலை அத்துட்டானாடா. பதினாறு பரோட்டா, ஏழு பெசலு, ரெண்டு பெரிய ரைஸு, ரெண்டு ஆம்லேட்டு, மூணு புல் பாயில், ஆப்பாயில் சாப்பிட்டு குசிக்கிட்டு வந்துட்டேன். அந்த ஆள் கடையை அடைச்சிட்டு போயிட்டாப்புல. கப்ளிங் சி அன்பன் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடியை ஓத்தி கௌரவப்படுத்துறாரு. மஞ்சூர் கிராமத்தார் சார்பாக பல வார்த்தை எழுத கொண்டிருக்கும் வீட்டில் இருக்க அம்புடி ஜாமான் அள்ளிட்டு வந்துடுவேன். ஏ கே அருள் தாளம் கொண்டிருக்கும் பெருங்கொண்ட பூஜாரி சண்முகம் சண்முகம் அது ரமேஷ் மஞ்சூர் என்ன வேலை ஆக்குறாரு? கொத்தனார் ஐம்பது ரூபாய் வச்சு நான் அன்பாளையத்துக்கு கஞ்சி ஊற்றவா? உனக்கு நான் ஐநூறுரூவா தர்றேன், உன் பிள்ளை குட்டிகளுக்கு ஏதாவது தீமண்டை வாங்கி கொண்டு போ. இந்த ஐம்பது ரூபா இது நீ சரக்கு சாப்பிட்டு மிச்சம் வச்சுருந்துருக்க. மனசாட்சி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கியா? வேற என்ன வாங்காளி எனக்கு போட்டிங்களா? ஆ திருவரங்க பிரபு நல்லா இருக்கணும் ப்ரோ. இப்படி ஆளுகளை பூரா நம்ம ரூமில் படுக்க போடு. டான்ஸ் அவங்களுக்கு பூரா ஆயில் மசாஜ் பண்ணி விடு. ரெண்டு ஐநூறுரூவா கொடுத்தவங்களுக்கு.
விடுனே. மைக் செட்டு பாசத்துக்குரிய என் என் அன்பு உறவுகள், எங்களது வீனஸ் ரேடியோஸ் பரமக்குடி ஓடியாங்க தங்கம். ஒளி ஒளி அமைப்பு விஜயா வீனஸ் ஆடியோஸ் மஞ்சூர், உரிமையாளர் பி பாபு. பாபு, கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. ஏய் சார் போய்ங்கப்பா, என்னப்பா அது? கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. அப்படியாப்பா, ஆடுகளெல்லாம் முளை கொஞ்சம் ஆத்துட்டு போக போகுது போடா. பாபு
பாபு
இதை கொஞ்சம் சாறு போய், இல்லைன்னா என்னைய கூட மொத்தமானு வை. சாறு போய் வையின்னா எத்தனை தடவை? ரூம் பாய். என்ன காலத்தில் பொண்ணெல்லாம் குடியே பொன்னாடி ஒத்தி கௌரவப்படுத்திய மறக்க முடியாத மஞ்சூர் கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. சுரேஷ், வேற யாருக்கும் போடணுமா? விட்டு போயிடாமா? காவல்துறை, ஆ கொட்டகை அமைப்பு,
அண்ணே கொட்டை எங்கண்ணே இருக்கு? ஆ
பந்தல் அமைப்பு R R Nagaraj T C A Ramana பந்தல் அமைப்பகம் இருக்கும் ஊரை போடாம விட்ட மஞ்சூர் ஆர் ஆர் நாகராஜ் அண்ணே கொட்டகை அமைப்பு. இது இது கொட்டகை இல்லாமல் என்னடா அது?
கொட்டை
இப்போ போனால் அதான்டா டிஜிட்டல் தான்டா.
ஆமாண்ணே.
துணியை கொண்டு போய் அலசுனா போதும், பரம்பரை பரம்பரையாக பொழைச்சிக்கலாம். முத கீத்து கரையும் ஏறிடுறேன், ரெண்டு நாள் பிரிக்காம மாட்டான். ஆனால் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வெளிநாட்டிலிருந்து வருகை தந்து நாடகக்கலையை பார்த்து விட்டு நாமளும் இந்த கலையை உலக மக்கள் கைபேசிக்கெல்லாம் கொண்டு செல்ல வேண்டும் எண்ணத்தோடு வந்து யூடியூப் சேனல் துவங்கிய என் அன்பு தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். அதனைத் தொடர்ந்து அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல காடமங்கலம் தம்பி முருகன் அவர்களை வருக வருகன வரவேற்கிறேன். அதனைத் தொடர்ந்து என் அன்பு தம்பி கேஸ் மீடியா தம்பி அருண் அவர்களை வருக வருகன அன்புடன் வரவேற்கிறேன். என் அன்பு மகன் நரிக்குடி அருகாமல் உள்ள குருவினத்தில் சேர்ந்த பாண்டி அவர்களே, நாலு பேர்த்துல யாராவது ஒருத்தன் வர்றையில எரிய வரா. ஆ சின்ன புத்திர அனுப்பி விட்றா பாண்டி, நீ தான் அவங்களுக்கு சின்ன புத்துரு புத்ரு.
பத்ரோ
இப்படி ஒரு தொண்டையை நான் எந்த மைக்கிலையும் பார்க்கல.
கம்திய
அட்வான்ஸ் சார் பூ
நீ பேசு நீ பேசு நீ பேசு நீ பேசு நீ பேசு அடே நீ பேசு நீ பேசு நீ பேசு நீ பேசு.
சீக்கிரம் வாப்பா.
என்னடா உரியா மட்டை உரிச்ச மாதிரி யாரா? சிங்குச்சா சிங்குச்சா சீ சீ சீரனு நீ சீரனு நீ சீ சீரனு நீ சின்ன சுன்னி
C C C C C C C.
பச்சை தண்ணி.
ஆ மீசல் ஜெயராஜ் அவர்கள் ஐம்பது எழுபது தொண்ணூறு நூறு பத்து ரூபா செல்லாத ப்ரோ. கிழிஞ்சு கிழிஞ்சு சுரேஷ் பார்த்து வாங்க சுரேஷ், ஃபைனான்ஸ் இதாகும். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓத்தி மறக்க முடியாது. இந்த மஞ்சூர் கிராமத்தார்கள் வந்தவர்களெல்லாம் எப்படி வாழ வைப்பார்கள், உபசரிப்பார்கள் என்பது இங்கே அமர்ந்திருக்கின்ற மஞ்சூர் பொதுமக்களுடைய முகத்தில் தெரிகிறது. அந்த சந்தோஷமான செய்தி, சந்தோஷமான சிரிப்பு. ரொம்ப ரொம்ப நன்றி. வெளியூர் ஆளுகெல்லாம் கை தூக்குங்களேன். பூரா வெளியூர் ஆளுக தான். உள்ளூர் ஆளுகெல்லாம் எந்திரிச்சு அப்படியே போங்களேன். வெளியூர் ஆளு உட்காரட்டும், நாளைக்கு யூடியூப்பில் பார்த்துக்கிருவே. ஏய் என்னப்பா நோண்டிக்கிட்டே இருக்க, நோண்டக்கூடாது. ஒரு விபூதி அள்ளி போட்டேன்னு வைவேன், ஓதம் பன்னெண்டு டன்னாக மாறிடும். பன்னெண்டு டன்னு ஓனர்னா கண்டு என்னடா அது. என்ன கரத்திலும் பொன்னெல்லாம் குடியே மதிமரியா குடியே வாசிக்கும் போதே பூனை வந்து உக்காந்து என்ன சரக்கு போடுவோமா?